இரவு 7 மணிக்கு வந்து அந்த இடத்துல ஒரு 20 அடி தூரத்தில் நின்று பேசிக்கிட்டு இருக்காரு வேனில். ஆனால் எதிரில் உள்ள அந்த இரும்பு தகர இது போட்டிருப்பாங்க இல்லையா, பந்தல், இரும்பு பந்தல், அது பொத்துட்டு விழுந்துருச்சு. ஸோ அதில் மேலே இருந்தவங்க எல்லாம் உள்ளே விழுந்துட்டாங்க. கீழே இருந்தவங்கள பொம்பளைங்க சின்ன குழந்தைங்களாம் மாட்டிக்கிட்டாங்க. அங்கங்கே நகர முடியல. அது இல்லாமல் பாதாள சாக்கடை விட்டுருக்காங்கல்ல, அதில் வேற பொத்துக்கிடுச்சு, எல்லாம் சரியாக மூடி போடவில்லை. இந்த வெயிட்டு ஆட்கள் போய் நின்று வெயிட்டு தாங்காமல் அது உடஞ்சிருக்கு. ஸோ அதில் காலை உள்ளே விட்டு வெளியே வர விடாமல் ஆக்கிட்டாங்க. அப்போ அங்கே 39 பேர் மேலேயும் சப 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 குழந்தைகள் மேலே எல்லா மேலே விழுந்து என்ன மருத்துவமனையில் சொல்கிறாங்க டாக்டர்ஸு, வரும்போதே செத்து தாங்க வந்தாங்க, நாங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. விஜய் பேசிக்கிட்டு இருக்கும்போதே வேன் வர ஆரம்பிச்சிட்டு. அவர்கள் இந்த செய்தி கேட்டு வந்தார்களா இல்லை முன்னூட்டியே திட்டமிட்டு ஆம்புலன்ஸ் வந்ததா என்பது தெரியல. ஆம்புலன்ஸ் வந்த உடனே எல்லாரும் நெருக்கிட்டாங்க. குறுகலான ரோடு, என்ன ஆகும்? அதுவும் ஒரு காரணம். அங்கு ஆம்புலன்ஸ் வந்தது இந்த கூட்டத்தினுடைய பாதிப்பை மீட்பதற்கா இல்லை வேற ஆட்களை கொண்டு போவதற்கா என்பதையும் விசாரணை பார்க்க வேண்டும்.